வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Sarath Babu. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா இந்திய தேர்தல். இந்த இந்திய தேர்தலை எனக்கு தெரிஞ்சது மூணு. ஒன்று பாராளுமன்றம், இன்னொன்று சட்டமன்றம், நாங்க இருக்கிறது ஊராட்சி, அதனால ஊராட்சி தேர்தல். இந்த தேர்தலில் வந்து எது கடினமான தேர்தல், அதை பத்தி அந்த வீடியோல பார்க்க போறோம். கொஞ்சம் இந்த என்னுடைய வீடியோவை தள்ளி விட்டுறாம கொஞ்சம் நல்லா பாருங்க. முன்னாடி இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ புதுசா வந்தவங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, வீடியோ புதுசா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்திய தேர்தலை எனக்கு தெரிஞ்சு மூணு மூணு தேர்தல். அதாவது ஒன்று பாராளுமன்ற தொகுதி, பாராளுமன்றம், இன்னொன்று சட்டமன்றம், இன்னொன்று நான் இருக்கிற ஊராட்சினால உள்ளாட்சி தேர்தல், ஊராட்சி ஊராட்சி தேர்தல். சரிங்களா? இதை பற்றி அந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல பார்க்க போறது வந்து பாராளுமன்றம். இந்த பாராளுமன்றம் வந்து மக்கள் தொகை மக்கள் தொகையை வச்சு நம்ம வந்து ஒரு தொகுதி வந்து பெருசா பெருசாகும், அதோட கொஞ்சம் சின்னமா வச்சிருப்பாங்க. இது பார்த்தா பார்த்தா பிரச்சாரம் பண்ண போனோம்னா பரப்பளவு கூட. இது பாராளுமன்ற தொகுதி பரப்பளவு கூட, ஏன்னா தொகுதி கொஞ்சம் பெருசு, அதனால வந்து பரப்பளவு வந்து கூட. ஆஹ் ஒரு இடத்துக்கு போகணும்னா இப்போ வடநாட்டுக்கு வரணும்னா ஒரு தடவை தான் வருவாங்க. எம்பி எம்பி தேர்தல் நிற்கிற வந்து ஒரு ஒருத்தர் ஒருத்தர் தான் வருவா வர முடியும். ஏன்னா அந்த அந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்ண முடியாது, ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு போக முடியாது. அதனால ஒரு ரவுண்டு தான் வருவாங்க, ஏன்னா பரப்பளவு கூட. அடுத்து பார்த்தா சட்டமன்றம். ஆஹ் அந்த சட்டமன்றங்கிறது வந்து இப்போ ஒரு தொகுதிக்கு வந்து எத்தனை, அது மக்கள் தொகை எப்படி இந்த ஊராட்சியில எவ்வளவு மக்கள் தொகை இருக்கா அதுக்கேற்ற மாதிரி வந்து ஊராட்சி கணக்கு பண்ணி ஒரு சட்டமன்றமா வச்சிருப்பாங்க, சட்டமன்ற தொகுதியா. அதுவும் கொஞ்சம் பாராளுமன்றம் கொஞ்சம் பரப்பளவு கம்மியா இருக்கும். அப்போ இது வந்து பிரச்சாரம் வந்து ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு தடவை போறதுக்கு இல்லை ரெண்டு ரெண்டு ரவுண்டு போயிடலாம் பிரச்சாரம் பண்ணதுக்கு. இது கொஞ்சம் பரப்பளவு கொஞ்சம் குறை குறைச்சி. அடுத்தது ஊராட்சி, இந்த நகராட்சி, இதெல்லாம் இதுக்கு வந்து எப்படின்னா வந்து பரப்பளவு கம்மி. இது நம்ம வடநாடுன்னா வடநாடு ஊராட்சிக்குள்ள உள்ள ஆளுங்க எத்தனை இதுன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிரிச்சு வச்சிருப்பாங்க. இது இந்த ஒரு மக்கள் தொகையை பார்த்து அதை பிரிச்சு வச்சிருப்பாங்க. இப்போ இது வந்து நம்ம உள்ளூர்லனால உள்ளூர்ல வந்து எத்தனை ரவுண்டு வந்து போலாம், வந்து தேர்தலுக்கு எத்தனை நாள் பிரச்சாரம் விட்டுருக்காங்க அந்த நாள் எத்தனை வந்து போகலாம். இதை வச்சு நம்ம வந்து இப்போ பரப்பளவை வச்சு நம்ம வந்து பார்த்தோம்னா பாராளுமன்றம் பெருசு. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் ப பரப்பளவை வச்சு க கணக்குறது வந்து ஒரு ஓகேங்களா. என்ன வந்து அது வந்து கடினம்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா வந்து இப்போ வந்து பாராளுமன்றத்திலையும் சரி சட்டமன்றத்திலையும் சரி நம்மளை எதிர்த்து நிக்கிற ஆப்போசிட்ல நிக்கிற வந்து அடுத்த ஆள், அடுத்த ஊர்ல இருந்து வந்து நிப்பாங்க, அடுத்த தொகுதியில இருந்து வந்து நிப்பாங்க, ஆஹ் அடுத்த ஊராட்சியில இருந்து நிப்பாங்க. இப்ப வந்து அடுத்த ஆள் தான், எல்லாமே அடுத்த ஆள் தான். நம்ம போய் மக்கள் போய் பாக்குறோம் இல்லையா, அவங்கள வந்து அடுத்த ஆள் தான், அடுத்த ஆள் தான். அப்போ நம்ம வந்து ஈஸியா வந்து பிரச்சாரம் பண்ணிட முடியும். ஏன்னா அடுத்த ஆளை வந்து நம்ம ஆப்போசிட்ல நிக்கிறவங்க வந்து தப்பா பேசி தப்பா வச்சுன்னா அவங்க பண்ண தப்பெல்லாம் சொல்லி சுட்டி காட்டி நம்ம மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கிடலாம். ஈஸியா வந்து மக்களை கவர் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு நம்ம ஆப்போசிட்டை விட யாரும் தெரிய தெரிஞ்சுக்கிற அளவுக்கு உள்ள ஆளுங்க. அதனால டக்கு டக்குன்னு வந்து அவங்கள வந்து அவங்க செஞ்ச தவறுகள் எல்லாம் சுட்டி காட்டி நம்ம வந்து ஒரு மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கி. அடுத்து வந்து ஊராட்சி ஊராட்சி தேர்தல் வந்து இப்ப மற்ற தொகுதி மற்ற பாராளுமன்றம் இதுல அது சட்டமன்றம் இதுலலாம் வந்து ஆப்போசிட் நிக்கிற வந்து அடுத்த ஊர்ல இருந்து வருவாங்க. இது வந்து ஊராட்சி தேர்தல் ஊராட்சி தேர்தல் அப்படி இல்லை. இப்ப எனக்கு ஆப்போசிட் நிக்கிறவ வந்து எனக்கு அங்காளி பங்காளி மாமன் மச்சனே இப்படிப்பட்ட ஆளு தான் ஆப்போசிட்ல நிற்கும். இப்ப நான் வந்து அவர் வந்து அவர் செஞ்ச தவறை வந்து முன்னாடி அவர் வந்து இருந்து ஒரு தேர்தல் ஊராட்சி தேர்தல் தலைவராக இருந்து ஆஹ் ஊராட்சி தர தலைவராக இருந்து அவரை வந்து நான் வந்து த ஒரு தப்பு செஞ்சுதான் நான் வந்து சுட்டி காட்டணும். அது வந்து தைரியமா வந்து இது சொல்லணும். ஏன்னா வந்து நாளைக்கு காலையில அவரை நான் பார்க்கணும். ஆனா வந்து அவரை வந்து தவறா சொல்லணும். இப்ப நான் வந்து ஊருக்குள்ள போய் பிரச்சாரம் பண்ண போறேன் அப்படின்னா வந்து எனக்கு ஆப்போசிட்ல உள்ள தலைவருடைய தொண்டர்கள் தான் இருப்பாங்க. அவர்கிட்டையும் நான் அவரை வந்து தப்பா பேசணும். தப்பா பேசி நான் வந்து அவர்ல மனசை கவர் பண்ணணும். நான் அவரை போய் க கும்பிட்டு இது மாதிரி எனக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னாலும் அவர் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, வந்துட்டு நம்ம வீடு தெரிய வந்தாங்க அவங்க நான் போடணும் அப்படின்னா, ஏன்னா அவர் போட மாட்டான்னு தெரியும். ஆனா இருந்தாலும் நம்ம வந்து அவர் கவர் பண்ணணும் அப்படின்னா நீங்க எங்க ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு அதையும் இது பண்ணணும். ஏன்னா அங்காளி பங்காளி இவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து அடுத்த நாள் சந்திக்கணும் அப்படின்னு ஒரு மைண்ட்ல வராது. மைண்ட்ல வச்சிருந்தாலே நம்ம வந்து பிரச்சாரம் பண்ண முடியாது. நம்ம வந்து அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து நம்ம வந்து அங்காளி பங்காளியை திட்டி அவங்கள வந்து அவங்க செஞ்ச தவறுகளை சுட்டி காட்டி நம்ம வந்து ஓட்டு வாங்கணும், ஓட்டை வாங்கணும். அவ்வளவு கடினமானது. ஏன்னா வந்து அப்புறம் தேர்தலெல்லாம் முடிஞ்சிட்டா நம்ம வந்து யார் யார் தவ தப்பா சொன்னோமோ அவங்கள பார்க்கணும், கடைவீதியில வச்சு பார்க்கணும். அது வந்து கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் இந்த இது வரைக்கும் வந்து உள்ளாட்சி தேர்தல் வந்து அப்படியே நடந்துக்கிறது. இருந்தாலும் வந்து இந்த பிரச்சனை எல்லாமே போயிடும். ஆனா வந்து ஆளுகளை வந்து கவர் பண்றதுக்காக நம்ம வந்து அவ்வளவு வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஏன்னா வந்து அடுத்த நம்ம அங்காளி பங்காளியை வந்து தவறுதெல்லாம் சொல்லி இது பண்ணி சுட்டி காட்டி அப்படி பண்ணணும். அப்போ வந்து என்னது எவ்வளவு எவ்வளவு கஷ்டம். நம்ம நாளைக்கு மாமன் சின்ன பார்க்கணும், பங்காளியை பார்க்கணும் அப்படின்னு எவ்வளவு கஷ்டம். அந்த கஷ்டம் தாண்டி தானே நம்ம வந்து அந்த பிரச்சாரம் பண்ண முடியும். ஆனா வந்து இந்த சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் அப்படி இல்லை. நம்ம யாரையோ ஒரு ஆள் வருவாங்க, அவங்கள நம்ம சுட்டி காட்டணும், அவங்க செஞ்ச தவறை சுட்டி காட்டணும், அப்படி நம்ம வந்து கவர் பண்ணுவோம். ஆனா உள்ளாட்சி தேர்தல் அப்படி இல்லைங்க. மாமன் மச்சின வங்காளி பங்காளி இவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து சுத்தி அவங்கள செஞ்ச தவறை சுட்டி காட்டி நம்ம வந்து நம்ம அங்காளி பங்காளியில வந்து ஓட்டு வாங்கணும். அப்படிங்கும்போது ஒரு கடினமான தேர்தலை வந்து உள்ளாட்சி தேர்தல் எனக்கு தெரிஞ்சு உள்ளாட்சி தேர்தல் தான். ஏன்னா எத்தனையோ ரவுண்டு வருவோம், நம்ம வந்து உள்ளாட்சி தேர்தல் ஒருத்தரை பார்ப்போம், இவர் ஓட்டு போடுவாரா போட மாட்டா நமக்கு தெரியும். ஆனா இருந்தாலும் அவர்கிட்ட நம்ம ஓட்டு கேட்போம். அவங்களும் ஒரு மனசு வந்து சரி போடா நம்ம போட்ட மச்சான் போட்ட பங்காளி அப்படின்னு ஒரு இதோட போனோம். ஆனா போய் தேர்தல் முடிஞ்சு நம்ம பார்த்தோம்னா யாரு வெற்றி தோல்வி அப்படிங்கும்போது வந்து ஒரு அப்போதான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படி தான் இருக்கு. அப்புறம் ஆப்போசிட் அப்புறம் அப்புறம் பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரு ப- பல பழைய நிலைமைக்கு மீண்டா. ஆனா அது வரைக்கும் நம்ம தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பித்து முடியிற வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஒரு ஆப்போசிட்டை பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு இதாக தான் தெரியும். ஏன்னா எதிரிகளை பார்க்கமா தெரியும். ஆனா வந்து அவ்வளவு தாண்டி நம்ம வந்து ஒரு ஒரு பிரச்சாரம் பண்ணி நம்ம தேர்தலை வெற்றி தோல்வியை சந்திக்கிறதுக்குலையும் மிகப்பெரிய ஒரு கடினம் வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் ஆஹ் உள்ளாட்சி தேர்தல். ஏன்னா அங்காளி பங்களிப்பு திட்டமாலையா, அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் உள்ளாட்சி தேர்தல் ஊராட்சி தேர்தல் தான் மிகப்பெரிய கஷ்டமான ஒண்ணு. ஓகே ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Sarath Babu. பாய்.